Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், முருகன் சொல்லி ஒருத்தங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் ஏன் அடுத்தவங்க தொழிலெல்லாம் தலையிட்டு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க வேண்டியது தானே. அது வந்து ஒரு தாமா வீடியோக்கு தான் போட்டிருந்தார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? இந்த மாதிரி ஏன் பரிகாரம் போடுறவங்கள பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன போச்சு, அவங்க போட்டுட்டு போகிறாங்க, அது அவங்க தொழில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கரெக்டு தான், யாரும் இல்லைன்னு சொல்ல, எல்லாரும் தொழில் தான் பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ பேர் தொழிலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அவங்க பண்ணுற தொழில்னால அடுத்தவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வரவே கூடாதுன்னு சொல்லி தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு தொழில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ணுற தொழில்னால அடுத்தவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராமல் இருக்கணும். அதுக்கு பேர் தான் தொழில் பண்ணுறது. அடுத்தவங்க பொழப்ப கெடுக்கிறதே ஒரு வேலையாக வச்சுட்டு பண்ணுறதுக்கு பேரெல்லாம் தொழிலா? இது என்னங்க தொழில்? இதில் என்ன நியாயம் இருக்குது? இதை நம்ம கேட்டோன்னா அடுத்தவங்க தொழிலில் தலையிடாதீங்க. ஆமாங்க, பெரிய உலகத்தில் இல்லாத தப்பு தான் நாங்கள் பண்ணிட்டோம். உங்கள் தொழிலில் வந்து அப்படியே தலையை விட்டு அதை தப்புன்னு சொல்லிட்டோம். ஏன் நீங்கள் மட்டும்தான் தொழில் பண்ணுறீங்களா? வேறு யாருமே தொழிலே பண்ணுறது இல்லையா? அவங்களையெல்லாம் தப்பு சொல்லிட்டா இருக்கோம். நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஒரு அம்மா சென்னையில் கடை வச்சுருக்காங்க. நான் கண்டிப்பாக சென்னை போகிறப்போ அந்த அம்மாவை போய் பார்த்து அவங்க கடைக்கு விசிட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசிட்டு தான் வருவேன். அடுத்த தடவை நான் சென்னை போனால் அவங்கள பார்க்காம நான் வரமாட்டேன். அவ்வளோ கண்ணியமாக தொழில் பண்ணுங்க. தொழில்னால் அதுக்கு பேர் தான் தொழில்.
இதுவும் வளகாப்பு வளையல் தான். ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கேன், இன்ஸ்டாலையும் போட்டிருக்கிறேன். இந்த வளையல் வந்து ரெயின் ட்ராப் இல்லை, இது ஆஃப் மூன், அதாவது ஃபுல் ஆஃப் மூன் வளையல் இது. இதுல வந்து ரொம்ப திக்னஸா இருக்கும் வளையல். மேக்சிமம் நீங்க கைக்கு ஒரு டசன் போட்டீங்கனாலே வந்து அது 2 டசன் வளையல் அளவுக்கு இருக்கும். நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வாங்கினவங்களுக்கு இதோடைய ஒர்த்தபிளை பத்தி தெரியும் நல்லாவே. இது வளகாப்பு குழந்தைங்களை கையில போட்டாலும் அவ்வளவு அழகா இருக்கும். கலர் எல்லாமே இதுல இருக்கிறதெல்லாம் பிரைட்னஸ் கலர். இது லைட் கலர் கேட்டாலும் செட்டிங் போட்டும் கொடுப்பேன் நான். இப்ப போட்டுக்கிற செட்டிங் வந்து 28. இது மேக்சிமம் சீமந்த வளையலுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் கையில. குழந்தைங்களுக்கு வந்து கையில ஒரு 2 டசன் வளையல் போட்டாலே பாருங்க, இது 2 டசன் வளையல். இந்த 2 டசனே பாருங்க, கைக்கு 3 டசன் வளையல் அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. இது 2 டசன். இது பாக்குறதுக்கு உங்களுக்கு கைக்கு 3 டசன் வளையல் போட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவு திக்னஸ் இந்த வளையலுடைய ஓவர் திக்னஸ் இருக்கிறதுனால வளையல் நல்லா இருக்கும். இது இதுல 28ல தான் செட்டிங் போட்டிருக்கிறேன். இதை 24 26 வேணும்னா செட்டிங் போட்டு கொடுப்பேன் நான். பாய்.
ஒரு வளையல் கடை வச்சுருக்காங்கம்மா. இது வந்து நான் ரீல்ஸில் தான், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் தான் பார்த்தேன் அவங்களத. பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கிளிக் பண்ணி உள்ளே போய் அவங்க சேனல் ஃபுல்லாக பார்த்தேன். ஏதாவது ஒரு இடத்துலையாவது மாற்றி கீத்தி பேசுகிறாங்களா, சரி அது நம்ம அப்படி அவங்க பேசிட்டாங்கன்னா சரி விட்டுறலான்னு சொல்லிட்டு எவ்வளோ ரீல்ஸ், ஒரு 15 ரீல்ஸ்க்கு மேலே பார்த்தேன். ஒரு இடத்துல கூட அவங்க தொழில் பற்றி மட்டும் பேசுகிறாங்க. அதுதான்மா ஒருத்தங்களோட கண்ணியம்.
ஏன் இது அப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அவங்க அப்படி பார்த்தாலே ஒரு பக்தி பழம் மாதிரி இருக்காங்க. ஒரு நகை போட்டிருக்காங்க, கூடவே ருத்ராட்ச மாலைகள் போட்டுட்ருக்காங்க. இந்த கழுத்து நிறையா இருக்குது, இப்படி ருத்ராட்ச மாலை அவ்வளோ அவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. நீங்கள் தான் பார்க்குறீங்கள.
வணக்கம், valaioosai ammachi பேசுறேன். இன்னைக்கு வந்து புதுசா வந்த டிசைன்ல வந்து ஒரு செட்டிங் போட்டேன் ஒரு கல்யாண பொண்ணுக்கு. அந்த மாடல் வந்து உங்ககிட்ட காட்டிடுறேன். இதுதான் அந்த மாடலு. நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. அதாவது யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கிறேன் இதைய. இதுல வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய செட்டிங் போட்டு உங்களுக்கு நான் ஒண்ணு ஒண்ணா எடுக்கும்போது ஒவ்வொரு கல்யாண பொண்ணுங்க செட்டிங் போகும் உங்ககிட்ட காட்டுவேன். ஆனா இந்த வாட்டி இதான் ஃபர்ஸ்ட் தடவை இந்த மாதிரி ஹைலைட்டா வந்த டிசைன்ல வந்து பார்டர் செட்டிங் வளையல் மட்டும் என் பையன் செட்டிங்ல நிறைய எடுத்துட்டு வந்திருக்கான். கலரும் நிறைய இருக்கு. உங்களுக்கு எந்த
அதை போட்டுட்டு அந்த அம்மாவை பார்த்தாலே பக்தி பலான்னு தெரியுது. காலையில் எந்திரிச்சு நிறைய பூஜை எல்லாம் பண்ணிட்டு தான் கடைக்கு அவங்க வருவாங்க. கோயிலுக்கும் போகிறவங்களா தான் இருப்பாங்க, பார்த்தாலே தெரியுது அது. அவங்க வளையல் கடை வச்சுருக்காங்க. வளையல் கடையில் என் வளையலோட அழகு பாருங்க, என் வளையலோட சைஸ் பாருங்க, என் வளையலோட திக்னஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, உங்கள் கையில் போட்டால் அது அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அந்த வளையலை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அந்த வளையல் உங்கள் கையில் இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், லட்சணமாக இருக்கும், அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலர் எல்லாம் என்ன கலர் பாருங்கள், சூப்பரான கலர் இல்லையா அப்படின்னு கேட்டு அவங்க விற்கிறாங்க. வளையல் தானே விற்கிறாங்க. அவங்க அப்படியே பக்தி பலமாக இருக்காங்கல்ல. இந்த ரெண்டையும் ஏமா அவங்க கலக்கலை? கலக்கிருக்கலாம்ல. இந்த வளையல் போட்டிங்கன்னா மங்களகரமாக இருக்கும், இந்த வளையல் போட்டிங்கன்னா ஐஸ்வர்யம் வந்து குவியும், இந்த வளையல் போட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம் வரும், சுபிக்ஷம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அவங்க சாமி கும்பிடுறவங்க தானே. இந்த வளையல் போட்டிங்கன்னா உங்கள் பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துரும், இந்த வளையல் போட்டு வளகாப்பு பண்ணிங்கன்னா பெண்களுக்கெல்லாம் குழந்தை நல்லபடியாக பிறக்கும், இந்த என் வளையலை வாங்கிட்டு போய் 4 பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு பணமாக அள்ளி கொட்டுவார் அப்படின்னுலாம் அவங்க சொல்லி விற்கலாம்ல. விற்கலையே அந்த அம்மா. அந்த அம்மா பக்தி பழம்தான், உண்மையான பக்தி அதுதான். அவங்க சாமி கும்பிடுறாங்க, அவங்க வரம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிது. அவங்க தொழில் வளையல் விற்கிற தொழில் தான். ஆனாலும் அந்த வளையல்ல எந்த இடத்துலையும் சாமி உனக்கு அதை கொடுப்பார், சாமி என் வளையல் போட்டினா சாமி உனக்கு இதை கொடுப்பாருன்னு அந்த அம்மா சொல்லவே இல்லை. ஏன்னா சாமி அந்த அம்மா கிட்ட அதெல்லாம் சொல்லலை. அந்த அம்மாவுக்கு அருள் மட்டும்தான் கொடுக்குறாரு. அவங்களுக்கு வளையல் ஏகபோகமாக விற்கும், கண்டிப்பாக விற்கும். ஏன்னா அந்த அம்மா கடவுளை கும்பிடுறாங்க, வந்து தொழில் பார்க்குறாங்க. அந்த தொழில் நல்லா நடக்கிறதுக்கு கடவுள் தான் காரணம்னு அவங்க நினைக்கல. அவங்க அம்மா வாழ்கிறக்கே கடவுள் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு கடவுள் காரணம்னு நினைக்கிறாங்க.
ஓகேங்களா? அந்த அம்மாவுக்கு இந்த பதிவு வருதுன்னு தெரியவே தெரியாது. அந்த அம்மா யாரோ நான் யாரோ. இன்ஸ்டாகிராமில் நான் இந்த பதிவை பார்த்தப்போ இவ்வளோ ஒழுக்கமாக, இவ்வளோ கண்ணியமாக, இவ்வளோ நாணயமாக, இவ்வளோ நேர்மையாக தொழில் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு அந்த அம்மா காட்டினாங்க. புரிஞ்சுதா? கண்ணில் பாருங்க, பார்க்குறீங்கள அந்த அம்மா எப்படி ஜம்முன்னு இருக்காங்கன்னு பாருங்க. பக்தி பலமாக தானே இருக்காங்க. ஆனால் ஏன் அவங்க வாயில் இதை என் பொருளை வாங்கி போடுங்க உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு வரல? ஏன் வரல தெரியுமா? அவங்க தொழிலை தொழிலாக பார்க்குறாங்க. அந்த தொழிலில் அந்த பொருளுக்கு என்ன தகுதி இருக்கோ அதை பற்றி மட்டும் சொல்கிறாங்க. அந்த பொருளுக்கு இல்லாத தகுதியெல்லாம் சொல்லவே இல்லை. அந்த அம்மா உண்மையை சொல்கிறாங்க, நேர்மையாக சொல்கிறாங்க, கண்ணியமாக நடந்துக்கிறாங்க. தொழில் அட்டகாசமாக போகும் அவங்களுக்கு. எந்த பொய் இல்லை, புரட்டு இல்லை, யாருக்கும் எந்த வித நம்பிக்கையும் கொடுக்கல. என் வளையல் வாங்கி போட்டால் கடவுள் உங்களுக்கு இதை கொடுப்பாரு அது கொடுப்பாருன்னு சொன்னாங்களா? மங்களகரமான பொருள் தானே வளையல். ஒவ்வொரு வரலட்சுமி விரதத்துக்கும் தட்டம் தட்டமாக நீங்கள் வளையல் வாங்கி வைக்கிறீங்கள, மங்களகரமான பொருள் தானே. அதை அந்த அம்மா நீங்கள் என் வளையல் வாங்கி போடுங்க லட்சுமி கடாட்சம் கொட்டுன்னு சொன்னாங்களா? இல்லை. என் வளையல் அழகாக இருக்கும்மா, போட்டுக்கிட்டீங்கன்னா அழகாக இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. புரிஞ்சுதா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொருளை விற்கிறது அப்படின்னா இப்படி தான் விற்கணும். புரிஞ்சதா? அதை விட்டுட்டு எங்கள் பொருள்னால உங்களுக்கு கடவுள் அருள் கொடுப்பார், கடவுள் உங்ககிட்ட சொன்னாரா உன் பொருள் வாங்கி வச்சானா நான் உனக்கு அருள் கொடுக்குறேன்னு சொல்லி கேரண்டி கொடுத்தாரா? எதுக்கு அந்த பொய்ப்பித்தலாட்டம்? அந்த பொய்ப்பித்தலாட்டம், அதாவது தொழில் பண்ணுறவன் நேர்மையாக இல்லை கண்ணியமாக இல்லைன்னா கேட்க தான் செய்வாங்க. ஏன் அவங்க தொழிலில் தப்பு சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தொழிலை ஒழுக்கமாக செஞ்சால் நாங்கள் எதுக்குமா கேட்க போகிறோம்? எங்கிருந்து வந்தது அவ்வளோ பரிகாரம்? யார் சொன்னால்? எங்கே இருக்குது? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சொல்லுவீங்க. நாங்கள் ஏன்னு கேட்டால் எங்களை தப்பு, தொழில் பண்ணுறவங்களை தப்பு சொன்னால் அப்புறம் என்ன ஆகும் தெரியுமானா? என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. புரிஞ்சுதா? நீங்கள் தான் கடவுளை பார்த்து பயந்துக்கணும். ஏன்னா தப்பு செய்கிறவங்க. நான்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தப்பு இருக்காது என்கிட்ட. இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு 5000 பேர்த்துக்கு மேலே ஜாதகம் சொல்லியிருக்கேன். ஒரு நாள் கூட ஒருத்தருக்கு கூட நான் பரிகாரம் அப்படின்ற விஷயம் சொன்னதே கிடையாது. கடவுளை கும்பிடுங்க. இந்த பாவத்துக்கு இந்த கிரகம் வருது, இந்த பாவம் உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகணும். அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகணும்னா அந்த கிரகத்துடைய கடவுள் யாரோ அவரை போய் கும்பிடுங்க அப்படின்னு ஒரு வழி தான் சொல்லுவனோ தவிர எந்த வித பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி அந்த கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்லும்போதும் கூட ரெடி பண்ணி வையுங்க, அந்த நேரம் வந்ததும் அது உங்களுக்கு நிறைய வேலை செய்யும் அப்படின்னு தான் சொல்லுவனோ தவிர ஒரு நாள் கூட ஒரு விளக்கு போடுங்கனோ இல்லை ஒரு பொருளை வாங்கி வச்சு கும்பிடுங்கனோ பூ போடுங்கனா கூட நான் சொன்னது கிடையாது. புரிஞ்சதுங்களா? எந்த வித நம்பிக்கையும் யாருக்கும் என்றைக்குமே கொடுத்ததே கிடையாது. அதுதான் நம்ம கடவுளை கும்பிடுறதுக்கு ஒரு முறையை சொல்லித்தரதோ தவிர இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க, அந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இலையை எரிங்க, பிரியாணி இலைக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்னு சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியல. நானும் நிறையா முறை ஜோதிடங்களில் படிச்சிருக்கேன். எந்த குருமார்களும் எனக்கு பிரியாணி இலையை எரிக்க சொல்லி சொல்லி கொடுத்ததே இல்லை. எனக்கும் நிறைய குரு இருக்காங்க, ஜோதிடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜோதிடம் இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்களோ தவிர ஒருத்தர் கூட கொத்தமல்லி விதையை எரிங்க, பிரியாணி இலையை எரிங்க அப்படின்னெல்லாம் சொன்னதே கிடையாது. அதே போல் விளக்குல ஊற்றுற எண்ணெய் கூட தேன் கலந்து, ஏங்க சத்தியமாக எனக்கு புரியல, தேனில் விளக்கு எரியுமானே முதல்ல தெரியல. தேன் அதில் கலந்து விளக்கு ஏற்றி வைங்க, கடவுள் உங்களுக்கு சுபிக்ஷம் கொடுப்பார், ஐஸ்வர்யம் கொடுப்பார். நியாயமா இதெல்லாம்? தேனை என்ன விலைக்கு விற்கிது, அந்த தேனை வாங்கிட்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, அந்த தேனை கொண்டு போய் விளக்குல ஊற்றணும். இது நியாயமாக இருக்கா? இப்படி ஒரு ஜோதிடர் அப்படின்னு பேர் வச்சுட்டு அவங்க அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இந்த மாதிரி எதுக்கு மக்களை வந்து ஏமாற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. மக்களை அதாவது உங்களுக்கு தெரியாத வரைக்கும் நீங்கள் நம்ம வந்து தப்பாக சொல்கிறோம், மக்களை நம்ம தப்பாக கைட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்காத வரைக்கும் தான் இந்த தப்பை கடவுள் மன்னிச்சு விட்டுருவார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அவர் தெரியப்படுத்துவார், நீ செய்யறது தப்பு, இதை நீ செய்யாத அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அப்படி அவர் தெரியப்படுத்தினதுக்கு அப்புறமும் நீங்கள் அதை செய்வீங்க இல்லையா, அதுக்கப்புறம் உங்களை மன்னிக்கவே மாட்டார். நான் ஒரு 2-3 நாள் முன்னாடி தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். பெட்ரூமில் கண்ணாடி வைக்கக்கூடாது, அது செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்கக்கூடாது, அதனால் பெட்ரூமில் கண்ணாடி வைக்காதீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அந்த பதிவு கேட்டுட்டு எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி பேசினாங்க. நான் வந்து பெட்ரூமில் இருந்த கண்ணாடி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி ஹாலில் போட்டேம்மா. ஹாலில் போட்டவும் எனக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை, திரும்பவும் எடுத்துகிட்டு போய் பெட்ரூம்குள்ளேயே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் உங்கள் பதிவு கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அப்படின்னு என் கூட பேசினாங்க. அப்போது ஒரு சாதா விஷயம், கண்ணாடி பெட்ரூம்குள்ளே கண்ணாடி இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறத மக்கள் அப்படியே எடுத்துக்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த கண்ணாடியை வெளியே எடுக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கைகளை நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனால் அது எந்தவித பலனுமே கொடுக்காது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்க எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. அந்த வேதனையில் உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேராதா? அந்த பாவம்லாம் உங்களுக்கு வந்து சேராதா? சரி, கடவுள் உங்களை மன்னிச்சிருவாரா? நாங்கெல்லாம் கூட தப்பு சொல்கிறோன்னு நீங்கள் வேணால் சொல்லிக்கோங்க, நான் தப்பு சொன்னதாகவே இருக்கட்டும், நீங்கள் பெரிய மகான்கள், நாங்கள் உங்களை தப்பு சொல்லிட்டோம் தான், சரியா? தப்பு ஒரு மனுஷனா மனுஷியாக நான் தப்பு சொன்னது தப்பு தான் வச்சுக்கோங்க. அப்போது கடவுள் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? ஒரு மனுஷங்களுக்கே நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி தெரியும் போது கடவுளுக்கு நீங்கள் செய்கிற தப்புன்னு தெரியாதா?
இத்தனை பேர்த்த நம்ப வச்சு அவங்கள ஏமாத்துறீங்கல்ல. இதுவையே ஒரு பணத்தை செஞ்சுருந்தா ஒரு சிட்டு கம்பெனிக்காரன் எல்லாத்துக்கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டான்னா அவனுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போகிறாங்கல்ல. அவன் அதை தானே பண்ணுறான். உங்களுக்கு ஜாஸ்தி வட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட கொடுத்து தானே உங்கள் பணத்தையெல்லாம் வாங்கிட்டு அவன் ஓடி போகிறான். அதே நம்பிக்கையை தானே நீங்கள் கொடுக்குறீங்க. என்ன சொல்கிறீங்க? நான் கொடுக்குறேன்னு சொல்லலை, கடவுள் கொடுப்பாருன்னு சொல்கிறீங்க. கடவுள் சொன்னாரா உங்ககிட்ட நான் கொடுக்குறேன், நீ அவங்களுக்கெல்லாம் சொல்லு, நீ அறிவிப்பு செய்யி, நீ இதை செய்யின்னு சொல்லு, அது செய்யின்னு சொல்லு, நான் வந்து அவங்களுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்குறேன்னு சொல்லி கடவுள் உங்ககிட்ட ஏதாவது பாண்ட் எழுதி கொடுத்தாரா? இல்லைல்ல. நீங்களே வந்து நீங்கள் சம்பாதிக்கணுங்கிறக்காக நீங்கள் அந்த மாதிரி பொய் சொல்கிறீங்க. அப்போ அந்த பொய்க்கான தண்டனையை கடவுள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? நான் தான்ப்பா தப்பாக சொல்லிட்டேன் உங்களை, நீங்கள் தொழில் பண்ணுறவங்க, உங்களை நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம். ஆனால் கடவுள் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? கடவுள் இருக்காரா இல்லையா உலகத்தில்? உங்கள் மாதிரி ஆட்களை என்னன்னு அவர் கேட்பார் தானே? கேட்பாரா கேட்க மாட்டாரா? நான் தப்பு தான் சொல்கிறேன்னே வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ தைரியமாக நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. கேட்குறவங்கள அப்புறம் பார் உனக்கு பாருன்றீங்க. என்னாகும் எனக்கு? நேர்மையாகவே வாழ்கிறதுக்காகவே சிலரை கடவுள் படைச்சிருக்காரு. அதில் நானும் ஒரு ஆள். ஓகேங்களா? எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. கடவுள்னால என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. கேள்வி கேட்பேன் நான் கடவுளை. ஓகேங்களா? என் முன்னாடி வந்து நின்னாருன்னா ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லி அவரை நான் கேள்வி கேட்பேன். அதனால் கடவுளுக்கு தெரியும் யாருக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. அதனால் என்னையெல்லாம் இந்த இது போட்டெல்லாம் மிரட்டியெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் தப்பு செய்யாமல் இருங்க, நாங்கள் உங்களை கேள்வி கேட்கவே போகிறதில்ல. என் மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க யாருமே உங்களை கேள்வி கேட்கவே மாட்டாங்க. தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு வழி என்ன இருக்கோ அது பாருங்கள். நீங்கள் செய்கிறது தப்பு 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 தப்புன்னு சொல்லி சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறமா அதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடவுள் பார்த்துப்பார். அவர் பார்க்குறப்போ உங்களால் அதை தாங்கவே முடியாது. புரிஞ்சுதா? அதனால் அந்த பயம், கடவுள் மேலே பயம் இருந்தது அப்படின்னா தப்பு செய்கிறத நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் சூப்பராக தொழில் பண்ணுங்கள், எந்த வித பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு பேர் தொழில் கிடையாது. புரிஞ்சுதா? அது அக்கிரமம் அநியாயம்னு சொல்லுவாங்க அதை பற்றி. ஓகேயா? புரிஞ்சா சரி. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.